வணக்கம். இப்போ நம்ம சின்ன சின்ன கை மருத்துவ குறிப்புகள் கொஞ்சம் பார்க்கலாம். உணவுக்கு பின்னாடி தண்ணீரில் வந்து கொஞ்சம் கருப்பட்டியை கரைச்சி குடித்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்றுல வந்துட்டு அமிலம் சுரப்பது குறையும். துளசி இலைகள் போடப்பட்ட நீரை வந்துட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் தொண்டை புண் வந்து ஏற்படாது. கால் தேக்கரண்டி கருமிளகுத்தூள், 3 தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, ஒரு கோப்பை நீரில் ஒரு தேக்கரண்டி தேன், இந்த கலவையை 3-4 மாதங்களுக்கு தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் எடை வந்துட்டு குறையும். காலை உணவுக்கு முன் டெய்லியும் ஒரு தக்காளி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 3-4 மாதங்களுக்கு இதை செஞ்சோம் அப்படின்னா உடல் எடை வந்துட்டு குறையும். தினமும் காலையில் முழுதாக வளர்ந்த 10-12 கருவேப்பிலைகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் பருமனில் மாற்றம் ஏற்படுறதோடு இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு அந்த இளநரை வராமல் தடுக்கிறதுக்கும் வந்த இளநரை வந்து பரவாமல் இருக்கிறதுக்கும் இது மிகச்சிறந்த இதாக இருக்குது. அரிசி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மாவு சத்து பொருட்களை வந்து நம்ம உணவில் சேர்க்கறத குறைச்சிட்டு கோதுமை உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. கடுமையான இருமல் இருந்தால் 3 கப் தண்ணீரோட வெற்றிலையும் மிளகையும் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை நம்ம 2-3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இருமலோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். பல்வலி குறைய துளசி இலை 2, கொஞ்சம் உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், இதை வந்துட்டு மூணையும் மிக்ஸ் பண்ணி வலி இருக்கிற இடத்துல வச்சு அழுத்தணும் அப்படின்னு சொன்னால் வலி குறையும். சருமத்தில் இருக்கிற சிறு தழும்புகளை போக்குறதுக்கு குளிக்கிற நீரில் துளசி இலைகளை போட்டு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் விரைவில் தழும்புகள் மறையும். குழந்தைகளுக்கு ஏற்படுற காய்ச்சல் அப்புறம் இருமலுக்கு நீரோட தேனை கலந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் விரைவில் இருமல் நிற்கும், காய்ச்சலும் கம்மியாகும். கேரட் அப்புறம் தக்காளி சாறு இதனோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு உடல் வலிமை பெறும். வயிற்றுப்போக்கை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் கொய்யா இலைகளை மென்று சாப்பிட்டாலே போதுமானது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.